வணக்கம். என் பேர் கோபிநாத். நல்லரசன்பேட்டையிலேருந்து வரேன். அதாவது விழுப்புரம் பக்கத்தில் இருக்க ஒரு கிராமம்.
சூப்பர். விழுப்புரம்ல இருந்து நீங்க சென்னைக்கு கிளாஸ்க்காக வந்திருக்கீங்க. அண்ட் நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்.
ஸோ சம்பத் சார் வந்து எதுக்கு நீங்க சூஸ் பண்ணீங்க?
சம்பத் சார் சொல்கிற விஷயம் வந்து ஒவ்வொருத்தவங்க லைஃப்லேயும் 100% அப்படியே கரெக்டாக சொல்கிறாரு. என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து மிகப்பெரிய பாதிப்பில் இருந்தான். அவன் வந்து சம்பத் சார் சொல்லி அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆகிட்டான். அதனால் எனக்கும் என் ஃப்ரெண்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணதுனால இந்த கிளாஸை போய் அட்டன் பண்ணி அது என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோசம் வந்தேன். பட் அவர் சொல்கிற விஷயத்தை நான் செஞ்சது அப்படியே கரெக்டாக இருந்தது. என்னுடைய வீடு வந்து கிழக்கு பகுதி மூடி இருந்தால் என்னென்ன பாதிப்பு வரும், அதனால் என்னென்ன பிரச்சனை வரும், என்னென்ன நோய்கள் வரும்னு என்னை பார்த்த உடனே சொல்லிட்டார். என்னுடைய வீட்டை மேப்பை போட்டதுக்கப்புறம் அவரே எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே நானே ஷாக் ஆகிட்டேன். எப்படி ஒரு விஷயம் இந்த வீடு இந்த பக்கம் க்ளோஸ் கிழக்கு பகுதி க்ளோஸாக இருந்தால் இவ்வளோ வியாதி வரும், இவ்வளோ ப்ராப்ளம் வரும், பிஸ்னஸ் நடக்காது, தொழில் முடக்கமாகும், எல்லா விஷயத்தையும் ஒரு கிழக்கு பகுதி மூடி இருந்தாவே இவ்வளோ விஷயம் சொல்கிறாரு. அப்போ மற்ற 4 பகுதி, வடக்கு பகுதி இருக்குது, தெற்கு இருக்குது, மேற்கு இருக்குது, இப்போ மற்ற பகுதியும் நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசம் இந்த வாஸ்து கிளாஸ்க்கோசம் வந்தேன். பட் அவர் சொல்கிற விதம், பாடம் நடத்துகிற விதம்லாம் படிக்கிற மாதிரிலாம் இல்லை, எல்லாமே அனுபவ ரீதியாக கற்றுக்கிற அளவுக்கு அருமையாக எடுக்கிறாரு. நீங்கள் ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் முன்னேறணும், பெரிய லெவலுக்கு வரணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா, அதாவது வருங்காலத்தில் நம்மளுடைய ஃப்யூச்சர் பசங்க எல்லாமே நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா, நம்ம எல்லாருமே வாஸ்து கிளாஸ் கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக 100% சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளோட பாதிப்பை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புமே இந்த PMK வாஸ்து அகாடமியில் அருமையாக சொல்கிறாங்க.